RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த வார கேப்டனா கனி ஆயிருக்காங்க. இது நமக்கு பெரிய ஆச்சரியம்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்காக தான் விஜய் டிவியை பொறுத்தளவுல இப்படிப்பட்ட மொக்க டாஸ்கே கொடுக்குறானுங்க. ஆமா தானங்க, கனி, சபரி, Kamrudin இந்த 3 பேரும் தான் கேப்டனுக்காக போட்டி போட போறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க 3 பேரும் விளையாடுற மாதிரி டாஸ்கை கொடுத்தானுங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. அதாவது பொதுவாவே கனியை பொறுத்தளவுல நான் நல்லவ அன்பானவ அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. அந்த வகையில நீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கிற நபர் தான் கேப்டன்சி போட்டியில கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கனிக்கு தான் மெஜாரிட்டி ஓட்டு வருது. 9 பேர் கனிக்கு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்குறாங்க. இதுலயே Bigg Boss டீமுக்கு தெரியாதா? சரி, இப்படி ஒரு டாஸ்க் வச்சோம் அப்படின்னா கனிக்காக தான் போட்டியாளர்கள் விளையாடுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா Bigg Boss டீமுக்கு தெரியும். அதனாலதான் இப்படி ஒரு கேமை வச்சு கனியை கேப்டன் ஆக்கியிருக்காங்க. சரி, கனி கேப்டன் ஆறதுல ஒன்றும் கிடையாது. அவங்களோட முகத்திரை எல்லாமே கிழிஞ்சிருச்சு. கனி வந்து அன்பானவங்கெல்லாம் கிடையாதுப்பா. தன்னோட காரியம் நடக்கணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை ஏமாத்தி தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு காரியத்தை சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு. என்னதான் இருந்தாலும் கனி இந்த வார கேப்டனா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்துல தோல்வியை கமருதீனால ஏத்துக்கவே முடியல. அவர் ஒரு சைக்கோ மாதிரி மாறி நேற்று ராத்திரி முழுக்க ஒரே சண்டை போட்டுட்டு இருக்காரு. ரம்யா, சுபிக்ஷா, ஆதிரை 3 பேர்கிட்டயுமே சண்டை போடுறாரு. ரம்யாவெல்லாம் என்கிட்ட எல்லாம் நீ பேசுறதுக்கு எந்த தகுதியுமே உனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு ஆளோட தகுதியை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு சீரியல்ல ஹீரோவா பண்ணிருக்காரு, அது ஓகே தான், அது உங்களோட டேலண்ட். உங்களுக்கு டேலண்ட் இருக்கு அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்ல சார். அவங்க ஓட்டுக்காக நடிக்கட்டும், அதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நீங்க ஹீரோயிசம் காட்டணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்களை இழிவுபடுத்துறதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. வந்த முதல் வாரத்துல திவாகரை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுனீங்க. திவாகரை ப்ரொவோக் பண்ணி திவாகரை லூசு, பைத்தியம், மெண்டல்னு சொன்னதா இருக்கட்டும், உருண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாடி ஷேமிங் பண்ணதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், அடிக்க பாயிறதா இருக்கட்டும், இப்படி கேவலத்தின் உச்சகட்டமா நடந்துகிட்ட நீங்க அடுத்தவங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்ல. அது மட்டும் இல்லைங்க, இப்ப நிறைய பேர் கமருதீனுக்கு பிஆர் வேலை பாக்குறானுங்களா என்னன்னு தெரியல, பணம் வாங்கிட்டு பேசுறானுங்களா இல்ல அவனுங்களுக்கு பிடிச்சு போய் பேசுறானுங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. Kamrudin மாஸ் பண்ணிட்டாரு, ரம்யா ஜோவை கிழிச்சு நட்டிட்டாரு. என்னத்தை கிழிச்சாரு? அவரோட முகத்தில தான் கிழிஞ்சு தொங்குது. ஆமாங்க, முதல் வாரத்தை பொறுத்தளவுல நான் இப்படித்தான் நான் சண்டை போடுவேன், என் மனசுல பட்டதை பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி மூளையை கலத்தி வச்சு முட்டாள் மாதிரி பேசிட்டு அலைஞ்சாரு. ஆமா, திவாகர்கிட்ட இவர் நடந்துகிட்டதெல்லாம் மூளை உள்ளவன் இப்படி பண்ண மாட்டான். அதுக்கப்புறமா Nomination ல வர்றாரு. கடந்த 5 நாட்களா இருந்த இடம் தெரியல. நான் லவ் கண்டென்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி Aurora பின்னாடி ஜொல்லு அடிச்சுக்கிட்டு அலைஞ்சாரு. பார்வதி தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணாரு. இதை தவிர Kamrudin வேற எதுவுமே பண்ணல. இப்ப வீக்கெண்ட் வந்துருச்சு, நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வீக்கெண்ட்ல நம்மள ரோஸ்ட் பண்ணுவாங்க. பொதுவா Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க யாரை டார்கெட் பண்றாங்க, வீக்கெண்ட்ல VijaySethupathi யாரை போட்டு துவைக்காரு, இதை பொறுத்தும் மக்கள் ஆதரவு மாறும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். கடந்த 8 சீசன் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில கமருதீனை பொறுத்தளவுல பக்கா ஸ்கெட்ச் போட்டு தான் கேம் ஆடிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல நீ என்ன வேணாலும் கேம் ஆடிக்க, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி அதுல சந்தோஷப்படுற அப்படின்னா நீ ஒரு சாடிஸ்ட். அந்த வேலையை தான் நீ பாத்துக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்ல, அந்த டாஸ்க்ல என் முதுகுல குத்திட்டாங்க, தைரியம் இருந்தா நேருக்கு நேரம் விளையாடணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த டாஸ்கோட புரிதல் இவனுக்கு இருக்குதா? அந்த டாஸ்கே அவங்க யாரோட உருவம் மேல கத்தி குத்துறாங்களோ அத அந்த போட்டியாளர் பாத்திரக்கூடாது, பார்க்காத தருணத்துல தான் குத்தணும். அப்படி இருக்கும்போது நீ பாட்டுக்கு Aurora கூட கடலை போடுறதுக்கு பெட்ரூம் ஏரியாக்குள்ள போவ, அந்த நேரம் கத்தி வச்சு குத்தக்கூடாது. இன்னொரு சைடு இவ்வளவு கேவலமா ஆடிட்டீங்கல்ல, நான் பாத்ரூம் ஏரியாவுக்கு போறேன், எவன் வேணாலும் என்ன குத்திக்கேண்டா அப்படின்னு சொல்லிட்டு போற. அதுக்கப்புறமா வந்து ஆதிரை குத்துறாங்க, அதுவும் உனக்கு பிரச்சனையா இருக்கு. என்னதாண்டா உன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுல இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் பாத்ரூம் ஏரியாவுக்கு எதுக்கு போயிருக்கான்? அரோராக்கா கமருதீனோட துணியெல்லாம் துவைச்சு வச்சிருக்காங்க, அதை எடுத்து காய போட போயிருக்காருப்பா. அதுக்கு முன்னாடி குத்திட்டீங்களாடா, என் துணியை யாராவது ஒரு ஆள் துவைச்சு கொடுப்பாங்களா? Aurora என் துணியை துவைச்சு கொடுக்குறா, அந்த நேரத்துல கூட என்ன Aurora கூட கடலை போடவில்லையடா அப்படிங்கறது அவருக்கு பெரிய வருத்தமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவு நேற்று நடந்துகிட்ட விதம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறத என்னோட கருத்து. ரம்யா கிட்ட நடந்துகிட்டதா இருக்கட்டும், சுபிக்ஷாவை பொறுத்தளவு நீ மீனவ பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், ஆதிரையை பொறுத்தளவுல நீ கேவலமா நடந்துகிட்டு இருக்க, இப்பெல்லாம் எவனாவது கேம் ஆடுவாங்களா, உன்னை பாக்குறதுக்கே பிடிக்கல, கேவலம் சீ தூ அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்பவே அநாகரிகமா இருந்துச்சு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Vijay TV ப்ராடக்ட்டுங்க, அவரை ப்ரொமோட் பண்றதுக்காக இவனை என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. ஆமா, Aurora கூட Kamrudin வலிகிற விஷயங்கள் எதையுமே 1 hour எபிசோட்ல போட்டு காட்ட மாட்டேங்கானுங்கல்ல. அதே நேரத்துல ஆதிரை எஃப்ஜே பண்றது எல்லாத்தையுமே 1 hour எபிசோட்ல போட்டு காட்டுறாங்க. அவனுக்கு கமருதீனை எப்படியாவது ஃபைனலிஸ்டா கொண்டு வரணும், டைட்டில் வின்னரா கூட கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றானுங்க அப்படிங்கறத என்னோட தாட்டா இருக்குது. என்னதான் இருந்தாலும் கமருதீனோட காதல் நாடகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல 9 பேர் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 9 பேர்ல இந்த வாரம் யார் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கிறது அப்படின்னா டாக்டர் திவாகர் தாங்க. அவரை பொறுத்தளவுல 23.16% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சபரி இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 18.97% வாக்குகள் வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல விஜய் பார்வதி, அவங்கள பொறுத்தளவுல 10.44% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த ஓட்டு அடுத்த வாரம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. பார்வதியும் அவங்களோட எல்லையை மீறி கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வதியே சபரி அவுட் ஆயிட்டாரு. அந்த நேரம் சபரி மேல பார்வதி வெறுப்ப காட்டினாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா நேத்து முழுக்க முழுக்க சபரியை டார்கெட் பண்றாங்க, சபரியை ப்ரொவோக் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க, சபரியோட தோல்வியை அந்த அளவு கொண்டாடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த அன்அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்தளவுல திவாகர் முதல்ல இருக்கிறது Vijay Tv ப்ராடக்ட் எல்லாருக்குமே அசிங்கம் தான். அப்படி இருக்கும்போது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்னா என்ன பண்ணோம்? பார்வதி பாரு, எப்ப பாரு சபரியை டார்கெட் பண்ணிட்டே இருக்கா, சபரி ரொம்ப நல்லவரு, இவ வேணும்னே சபரியை குத்திக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வந்தாதான் சபரிக்கு ஆதரவு அதிகமாகும். அதுக்காகவே பார்வதியை வச்சு டார்கெட் பண்ற வர்ற மாதிரி இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஸ்கிரிப்டட் மாதிரி போயிட்டு இருக்குது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பார்வதியை பொறுத்தளவுல அநாகரிகமா தான் நடந்துட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் ஆகிற அளவுக்கு அவங்க மத்தவங்கள ப்ரொவோக் பண்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ப்ரொவோக் பண்றது சண்டை போடுறதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த கொளுத்தி போடுறது, புரணி பேசுறது, ஊர்க்கிழவி வேலையை பாக்குறது தான் நமக்கு செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த ஓட்டிங் லிஸ்ட்டை பொறுத்தளவுல நாலாவது இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Kamrudin. கமருதீனை பொறுத்தளவுல 9.08% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல அப்சரா இருக்கிறாங்க. அப்சரா வந்து 7.91% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல ரம்யா ஜோ, அவங்கள பொறுத்தளவுல 7.76% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல எஃப்ஜே இருக்கிறாரு. எஃப்ஜே வந்து 7.62% வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல கெமியை பொறுத்தளவுல 7.60% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல இருக்கிறது Aurora. Aurora வை பொறுத்தளவுல 7.46% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பொறுத்தளவுல கடைசி இடத்துல இருக்கிறது Aurora தான். ஆனா மொத்தமா டேஞ்சர் சோன்ல இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா ஜோ, எஃப்ஜே, கெமி, Aurora, இந்த 4 பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருக்கிறாங்க. இதுல Vijay Tv யாரை வெளியே தூக்கி போட போறாங்க அப்படிங்கறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எதுக்காகனா விஜய் டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா நடந்துகிட்டு இருக்கிற நபரை வெளியே தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவங்கள பொறுத்தளவுல அவங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம். அந்த வகையில இந்த வாரம் கெமி இல்லைன்னா ரம்யா ஜோவை கூட தூக்கி வெளியே போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. Aurora வை வெளியே தூக்கி போட்டா விஜய் டிவியால மிட்நைட் மசாலா ஓட்ட முடியாது. அந்த வகையில Aurora வை சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்தா பார்த்தாகணும் யாரை வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நேத்து நடந்த சண்டையில கமருதீனை விஜய் பார்வதி எவ்வளவு கொம்பு சீவி விட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கனி ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே பார்வதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது சபரியோட உருவ பொம்மையில 2 கத்திகள் இருக்கு. ஒரு கத்தியை Aurora குத்திருக்காங்க, ரெண்டாவது கத்தியை பிரவீன் குத்திருக்காரு. அதே மாதிரி தான் கனியோட உருவ பொம்மையிலுமே 2 கத்தி இருக்குது. ஒன்ன சபரி குத்திருக்காரு, இன்னொன்னு வந்து பிரவீன்ராஜ் குத்திருக்காரு. அதாவது பிரவீன்ராஜை பொறுத்தளவுல பாகுபாடே பார்க்கலப்பா, 2 பேருக்கும் ஒவ்வொரு குத்து அப்படிங்கிற மாதிரி குத்திருந்தாரு. அப்போ அடுத்ததா மூணாவது கத்தி யார் நெஞ்சில, அதாவது யாரோட உருவ பொம்மையில ஏறுதோ அவங்க தான் வெளியேறுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில பார்வதியை பொறுத்தளவுல வினோத்குமார், Kamrudin எல்லாருக்கிட்டையும் தனியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கத்திய சொறி வச்சிருந்த இடத்தெல்லாம் பார்க்கணுமே, வேற லெவல். ஆமாங்க, பழைய காலத்துல ஜாக்கெட்டுக்குள்ள பர்ஸ் வைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்க அந்த இடத்துல தான் கத்தியே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வினோத்குமார நல்லா கொம்பு சீவி விடுவாங்க. நீ மாசாக தெரியணும் அப்படின்னா மூணாவது கத்தியை நீ தான் சொருவணும், உன்னால முடியுமாண்ணே, உன்னால முடியுமாண்ணே அப்படிங்கிற மாதிரி கொம்பு சீவி விடுறாங்க. வினோத்குமாருமே சபரியோட பொம்மையில குத்திடுறாரு கத்தியை வச்சு. அந்த வகையில இந்த வார கேப்டனா கனி தேர்வு செய்யப்படுறாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த கேம் ரொம்பவே அன்ஃபேர் கேம் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல அன்பு கேங் 2.0 மட்டும் கிடையாதுங்க, புள்ளி கேங் 2.0 ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அன்பு கேங்கை பொறுத்தளவுல கனி, சபரி, பிரவீன்ராஜ், கெமி, ஆதிரை, எஃப்ஜே இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். புள்ளி கேங் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் பார்வதி, Kamrudin இந்த ரெண்டு பேரும் தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணி அவங்கள வருத்தப்பட வச்சு அதுல ஆனந்தப்படுற ரொம்பவே சேடிஸ்டா இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.